Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து அம்மாவை காணுமேனு தேடி தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அந்த பக்கம் வந்து கோவிலில் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்து அங்கப்பிரவேசம் எல்லாமே முடிச்சுட்டு, ஆண்டவா நீ தான் வந்து அத்தை நல்லபடியாக வரணும் அப்படின்னு தீபா வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ராணி வந்து மெசேஜ் வருது வாட்ஸ்அப்பில். அதை பார்த்தோன்னே வந்து என்ன யாரோ மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஏ நீ அனுப்பியிருந்தல்ல அந்த ஃபோட்டோவை அந்த அம்மாவை வந்து நான் காஞ்சிபுரம் கோவிலில் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா விஷயம், சரி நான் உடனே வந்து கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி வந்து கார்த்திக்கு ஃபோனை போட்டுடுறாங்க. ஃபோனை போட்டோன்னே, சார் இந்த மாதிரி நான் ராணி பேசுகிறேன், எந்த ராணி அப்படின்னு கேட்டோன்னே, சார் எனக்கு வந்து பாடுறதுக்கு கூட வாய்ப்பு கொடுத்தீங்களே அப்படின்னோன்னா, ஆமாம் சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னோன்னே, சார் நான் உங்கள் அம்மாவை பார்த்தேன் சார், என் குரூப்பில் போட்டிருந்தேன், கண்டுபிடிச்சிட்டாங்க, காஞ்சிபுரத்தில் உள்ள நெல்லையம்மன் கோவிலில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா விஷயம், சரி ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேகமாக கீழே ஓடி வராங்க. ஓடி வந்தோன்னே வந்து அம்மா இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, எனக்கு இப்போ தான் தகவல் கிடச்சிச்சின்னொன்னே ஐஸ்வர்யா இந்த பக்கம் ஆனந்த் எல்லோரும் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன கண்டுபிடிச்சாச்சா அப்படின்னோடனே நாங்களும் வரோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் வேணாம் நானே போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து காரை எடுத்துகிட்டு வேகமாக கிளம்பிட்டாங்க. ஐஸ்வர்யா வந்து ஃபோனை போட்டு வந்து அவங்களுக்கு வந்து ரவுடிங்களுக்கு கார்த்திக் விஷயம் தெரிஞ்சிச்சு, பார்த்து ஜாக்கிரதையாக சீக்கிரம் முடிங்க வேலையை அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து தீபா வந்து பரிகாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அத்தை நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, மைதிலி வந்து மீனாட்சிக்கும் தீபாக்கும் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க, அத்தை நல்லபடியாக வந்துடுவாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ போட்டு குழப்பிக்கிறீங்க, அந்த கடவுள் வந்து நீ கொடுத்த பரிகாரத்தை வந்து நிச்சயமாக ஏற்றுப்பாங்க, தன்னால் தகவல் தேடி வரும் அப்படின்னோடனே மீனாட்சி வந்து யாரோ ஒருத்தவங்க ஃப்ரெண்டு வந்து வராங்க. வந்தோடனே, அம்மா என்ன கோவிலில் திடீர்னு இங்கே இருக்க, ஏதாவது விஷயமா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னம்மா, என்னோட அத்தையை வந்து காணுமா, அதனால் கோவிலில் பரிகாரம் செய்கிறதுக்காக தீபா வந்திருந்தா கூட நானும் வந்திருந்தேன் அப்படின்னோடனே, அப்படியா உங்கள் அத்தையை நான் நேற்றுக்கு காஞ்சிபுரத்தில் நெல்லையம்மன் கோவிலில் பார்த்தேனே அப்படின்னு மீனாட்சி கிட்ட சொன்னோன்னே, அப்படியா சரி சரி ரொம்ப நன்றி, நான் எதாக இருந்தாலும் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு முதல்ல இந்த தகவலை கார்த்திக் சொல்லுங்கள் அப்படின்னோடனே தீபா வந்து ஃபோனை போட்டு கார்த்திக் வந்து பேசுகிறாங்க. சொல்லுங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னோடனே, கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னா, அத்தை நெல்லையம்மன் கோவிலில் இருக்காங்க காஞ்சிபுரத்தில் அப்படின்னு, எனக்கு தெரியும், நான் அதனால தான் அங்கே போயிட்டுருக்கேன், நீங்களும் அங்கே வந்துருங்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு தீபா என்ன சொல்லிட்டே அப்படின்னா, அவருக்கு ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சு காரில் போயிட்டுருக்காரு அப்படின்னோடனே மீனாட்சி சொல்கிறாங்க, அவர் வந்து அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து அங்கே காரில் போகணும், நம்ம இருக்கிற கோவில்லேருந்து பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம ஆட்டோவில் அவருக்கு முன்னாடியே போயிடலாம், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆட்டோவில் கிளம்பி டக்குன்னு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கார்த்தியும் வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து குருக்கள் வந்து அபிராமிக்கு வந்து வேலையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா இப்போயாவது கொஞ்சம் மனசு மாறிச்சா இல்லையா அப்படின்னோடனே, இல்லை சாமி நான் இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன், அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னோடனே, சரி நீங்கள் போய் வந்து இந்த வேலையை பாருங்கள், குங்குமம் இது விபூதி இதெல்லாம் வந்து மடித்து வைக்கிற வேலையெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த சமயத்தில் ரவுடிங்க எல்லாம் வந்து கோயிலுக்குள்ளே வந்துடுறாங்க. கோயிலுக்குள்ளே வந்தோன்னே அபிராமியை காணுமே எங்கெங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அபிராமியை வந்து பார்த்துட்டாங்க. சரி இப்போயே போயிடலாமா அப்படின்னு, ஆள் நடமாட்டம் இருக்குது கோவிலில், குருக்கள்லேருந்து எல்லோரும் இருக்காங்க, இந்த சமயத்தில் செய்ய வேணாம், அவங்க தனியாக மறுபடியும் ஏதாவது வருவாங்க அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. பார்த்தா க்ரௌடாகவே இருக்கனால அவங்களால எதுவும் செய்ய முடியல.
மறுபடியும் ஐஸ்வர்யா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க யாரும் எடுக்கல. ஏன்னா இவங்க இந்த வேலையில் இருக்கிறதுனால வந்து ஐஸ்வர்யா ஃபோனை வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. என்ன இவங்க தகவலே சொல்ல மாட்றாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து வேகமாக காரில் வந்துட்டு இருக்காங்க. ஆட்டோவில் இவங்க வந்துட்டாங்க. ஆட்டோக்காரன் கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா அப்படின்னோடனே, இல்லை வந்துட்டோமா, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து நம்ம கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக்கு முன்னாடியே இவங்க வந்துடுவாங்கங்கிற மாதிரி தான் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அந்த பக்கம் ரவுடிங்க வந்து கரெக்டாக வராங்க. அபிராமி யாரும் இல்லாதப்ப விபூதி மடிச்சிட்டு இருக்கப்ப கரெக்டாக கையில் ஒரு கச்சிப்பை வச்சு மயக்கம் வச்சிடுறாங்க. நம்ம அபிராமி அம்மா மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே வந்து அப்படியே தூண் பக்கம் ஓரமாக அழைச்சிட்டு போயிடுறாங்க. இருடா நான் ஏதாவது ஒரு போர்வை மாதிரி எடுத்துகிட்டு வரேன், சால்வை ஏதாவது, அப்போ தான் மறைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து மறைச்சி வச்சிடுறாங்க அபிராமியை. அந்த சமயத்தில் கரெக்டாக இவங்க மறைச்சி வைக்கிற நேரம் கரெக்டாக வந்து தீபா, மீனாட்சி, மைதிலி 3 பேரும் கோயிலுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே அத்தையை காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தா டக்குன்னு குருக்களை பார்த்துடுறாங்க. குருக்களை பார்த்தோன்னே இந்த அம்மாவை பார்த்தீங்களா அப்படின்னோன்னா, அபிராமி அம்மா என்னோடய அத்தை தான் அப்படின்னா, ஆமாம் 2 நாளாக இங்கே தான் கோவிலில் வந்து இருக்காங்க, இப்போ கூட இந்த பக்கம் தான் வந்து விபூதி மடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு குருக்கள் சொன்னோன்னே, வாங்க அப்படியா நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே தேடிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவருங்க ரவுடிங்க குரூப் வந்து அபிராமியை வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. கார்த்தி இந்த பக்கம் காரில் வந்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதோட இந்த எபிசோட அட்டகாசமாக முடிச்சு.